Hi friends, welcome to Vicky Keerthi Vlogs. நாங்கள் சொன்ன மாதிரி போன வீடியோ பார்த்துருப்பீங்க, வீடு கட்ட நாங்கள் போதோன்னு. அந்த வீடு கட்டுறதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டு, அதுக்கப்புறம் பெட்ரூம் ரெண்டு மட்டும் நாங்கள் கட்டுறோம். இதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சீட்டியாக இருந்துச்சுப்பா. அந்த சீட்டியை எடுத்துகிட்டு நான் இப்போ நாங்கள் மோல்டு போட போகிறோம். சீட்டியாக ரொம்ப வருஷமாக இருந்துச்சு, சரி மோல்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போதும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இது சமையல் கட்டு, இது ஃபுல்லாக சமையல் கட்டு. அது பார்த்திங்கன்னா பெட்ரூமு, பாத்ரூம் அட்டாச்சோட பெட்ரூம் கட்டலான்னு முடிவு பண்ணி கட்டணும். அதுதான் வேலை போயிட்டுருக்கு. கம்பி இன்றைக்கி தான் வந்து இறங்குனுச்சு மேலே. இந்த கம்பி பார்த்திங்கன்னா லாப்ட்டு போட இந்த கம்பி லாப்ட்டும் பெல்ட்டு போடுவாங்க. அதாவது ஜன்னலுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு பெல்ட்டு மாதிரி போடுவாங்க. அது எனக்கே இது போடும்போது தான் தெரிஞ்சிச்சு. இங்கே தான் நம்ம ரூம் ஹாலு. இது பார்த்திங்கன்னா சமையல் கட்டு. இதுக்கு மேலே தான் பெல்ட்டு போட போகிறாங்க. முன்னாடி சமையல் கட்டு சின்னதாக இருந்துச்சு, அது மழை பெய்யாமல் தான் உழுதுகிட்டே இருந்துச்சு சீட்டில் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நாங்கள் கட்டல செலவு பண்ணி கட்டுறோம். இது வந்து பெட்ரூமு. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அது பெட்ரூமு, அது பாத்ரூமு. இப்போ வந்து ம சென்ட்ரிங்காரங்க பலகை அடிச்சிட்டாங்க. இந்த பலகை அடித்து தான் இது மாதிரி இது மேலே தான் பெல்ட்டு போடுவாங்க. இதுக்கு மேலே இப்போ கம்பி இந்த காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த கம்பியெல்லாம் அதில் செட் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாடியும் இந்த மாடியும் நம்ம ஜாயின் பண்ணணும். இது மாடி இந்த மாடியை ஃபுல்லாக ஜாயின் பண்ணணும். அதான் வேலை. வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சென்ட்ரிங்காரங்க. இந்த கம்பியெல்லாம் தூக்கி அங்கே செட் பண்ணுவாங்க. இப்போ வந்து கம்பி செட் பண்ணிட்டாங்க. கம்பிக்கு மேலே கலவை போதாங்க. அதாவது கலவை பார்த்திங்கன்னா ஜல்லி, மண், சிமெண்ட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு கலவை மாதிரி கலவை போதாங்க. அதாவது ஸ்ட்ராங்காக இருக்கணும். கலவை போட்டு முடிச்சாச்சு. பார்த்திங்களா, பாதி முடிச்சிட்டாங்க கலவை. இன்னும் பாதி சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு வந்துட்டு இந்த மீதி சைடும் போடுவாங்க. ஃபுல்லாக கலவை முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தண்ணி விட்ணும். அதான் தண்ணி விட்டேன், இப்போ தான் விட்டேன் தண்ணி. மேலே ஃபுல்லாக கிளம்பிச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வரி செங்கல் வைப்பாங்க. மேலே மோல்டு வரதுக்காக வைப்பாங்க. அது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு மூளைக்கு மூளை கட்டுறாங்க. கட்டிட்டு இப்போ சாப்பிட போயிருக்காங்க. ஏய் பாய், என் பொண்ணு அது. இது மேலே பத்து வரி கட்டுவாங்க. கட்டிட்டு மேலே கட்டிட்டாங்க பார்த்தியா.
நான் என்ன சொல்றேன்,
கரெக்டாக மாடிக்கு ஈக்குவலாக வந்துடும். இதுக்கு மேலே தான் மோல்டு போடுவாங்க. இப்போ வந்து பாத்ரூம் கரெக்டாக ரெடி ஆகிட்டு இருக்குது அந்த இடத்துல.
சத்தம் போட்டாலும் அமைதியாக அமைதியாக போயிடுவேன் நான். சரி, நைனா திட்டுறாங்க, சத்தம் போடுறான், அம்மா சத்தம் போடாத அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன சத்தம்
இந்த இது பார்த்திங்கன்னா ஃபேனுக்கு, சமையல் கட்டுக்கு ஃபேனுக்கு கேப் அது.
நீங்களே என்ன சத்தம் போட்டாலும் நான் என்ன பண்ணுறது? சரி, நைனா சத்தம் போடுறாங்க, ஏதோ சொல்லி அமைதியாக போயிட்டு தவறு தப்பே அது அப்படி இல்லை, என்ன கேட்க நீ யாருன்னு கேட்கும். என்ன கேட்க நீ யாருன்னு
இப்போ வந்து நம்ம மோல்டு போடுறதுக்கு இந்த மோல்டு போடும் போது அந்த மச்சிக்கு இணைக்கும் போது அதை கேப் வேணும் அப்படின்னு சொல்லி அதை உடைக்கிறாங்க. அதை கையில் உடச்சி பார்த்தோம், உடைக்க முடியல. அதனால் மிஷினுக்கு எடுத்துகிட்டு வந்து மிஷினில் தான் உடைக்கிற மாதிரி போயிடுச்சு. அந்த மாதிரி மிஷினில் உடச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அதை அப்படியே ஜாயின் பண்ணணும், மோல்டு போடும்போது ஜாயின் பண்ணணும். இப்போ சென்ட்ரிங்காரங்க பலகை அடித்து அது மேலே பாய் விரித்து அதுக்கு மேலே கம்பி வச்சிட்டாங்க. இப்போ சாப்பிட போயிட்டாங்க. மீதி கம்பி வந்து அவங்க ஜாயின் பண்ணுவாங்க. ஃபுல்லாக ஜாயின் பண்ணும்போது பார்த்தா அவங்களுக்கே தெரியும் எப்படி பண்ணாங்கன்னு. ஏன்னா நிறைய பேர் இதை பா இந்த மாதிரி வீடியோ தான் போட மாட்டாங்க. ஸோ எனக்கு போடணுன்னு ஆசை வந்துச்சு, அதான் போடலான்னு.
எப்படி பேசணும் உங்களுக்கு தெரியாதா?
பாருங்க, இது மாதிரி தான் கம்பி கட்டுவாங்க. கம்பி கட்டி இது மேலே தான் பார்த்தீங்கன்னா மோல்டு போடுவாங்க.
ஆ எனக்கு இது போயிட்டு ஒன்றும் இல்லை. இப்போ அது போயிடுச்சு, எல்லாரும் போட்டோம்.
ஃபுல்லாக ஃபுல்லாக கம்பி கட்டிடுவாங்க. கம்பி கட்டியாச்சு ஃபுல்லாக. இப்போ வந்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பைப்பு ஒயரிங்க்கு வேலை செஞ்சாங்க. அதை நான் வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து மோல்டு போட ஆளுங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. மூணு மொத்தம் ஆறு பேர் வந்தாங்க மோல்டு போடுறதுக்கு. கலவை கலக்கிட்டு இருக்காங்க. ஜல்லி மண் சிமெண்ட்டு எல்லாம் போட்டு கலவை கலக்கி ஃபஸ்ட்டு இது கொட்டி சாமி கும்பிட்டாங்க. சரி வேலையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க, மோல்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மச்சி இந்த மச்சி நம்ம இணைச்சிட்டோம். அதாவது ரொம்ப கால கனவு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முன்னாடி சீட்டியாக இருந்துச்சு. அந்த சீட்டி பார்த்திங்கன்னா தண்ணி ஒழுகிட்டு ரொம்ப என்னடான்னு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் மோல்டு போதும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மோல்டை ரெடி பண்ணுறோம். பாதி மோல்டு போட்டாங்க, எல்லாம் டீ குடிக்க போயிருக்காங்க. மீதி மோல்டு வந்து டீ குடிச்சிட்டு வந்து போடுவாங்க.
போன வாட்டி போட்டாரு.
இந்த இதில் கொஞ்சம் சாட்சி விடுறப்ப தம்பி கொஞ்சம் சிமெண்ட்டு போட்டு சொல்லு. அதை நம்ம அந்த பழையெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் மட்டமாக கூட்ட கூட்ட சொல்லு. திடீர்னு வேணுமா?
இந்த குளத்துல என்ன பண்றது?
சரி, அது நினச்சுமே இந்த தண்ணி ரெண்டு தெளிச்சு விட்டு நினச்சுமே இந்த இந்த கலையை அத்தி விட்டு இந்த தண்ணி ரெண்டு தெளிச்சு விட்டுருங்க.
ஓ அதான் காலை தேய்ச்சிட்டு கால் முடியா கடையில்.
தம்பி இந்த தட்டை அடியா.
ரெண்டாவது இடத்துல
சும்மா கொஞ்சம் இருந்தால் போதும். அது என்ன
தாண்டண்ணே
சும்மா கொடு.
கொஞ்சம் கால் விட்டு பசங்க வந்து
அந்த கலவை உட்காந்து இதுதான் பச்சை கலவை. இந்த இது இந்த இது அப்படி இதை அள்ளி கொடு.
இந்த தானே
நல்லா வலிச்சு கட்டு கொடுக்கு.
அவர் அங்கே இருக்கு.
அந்த சாம்பிராணி பொறுத்துங்க. பூ எடுத்து கொடுத்துருமா என்கிட்ட.
அக்கா வா. பெரிய விளக்கு முதல்ல
கலவை கலவை
அது மண் கழுவுண்ணே. தேங்காய் உடைக்க மண் இருக்கு. இந்த மண்ணை சேர்த்து சேர்த்து இறக்கம் கூட பெரிய விளக்கம் அது.
இல்லை, இது தூவி விட சொல்லிடு. அது எதுக்கு?
அது மண் மண்ணு கழுவுண்ணே.
இல்லை, ஒரு சிமெண்ட் கொஞ்சம் உசிரி விட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. என்ன அப்படியே வெறும் போட சொல்லிடு.
அது என்ன?
கொஞ்சம் சிமெண்ட் கொஞ்சம் போடுமா? அப்படியே சிமெண்ட் போட்டு தட்டுமே தட்டுமே அப்படியே நல்லா தட்டி உடச்சி விட்டு அப்படியே அந்த நிற்கிறதால அப்படியே விசிறி விட அப்படியே விளக்கு மரத்தை தட்டி விட்டுருங்க. இல்லை சிவா.
பரவாயில்ல, அங்கிட்ட.
மூடியை கழட்டு, இதை கழட்டிக்க. ஆ, அதை ஒவ்வொன்றா எடுத்து க கையில் வை. கீழே விட்டுறாத. எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு கொடு. உங்கள் சொ வீட்டுக்காரங்க மட்டும் யார் யார் கொடுக்கணுமோ கொடு. கையில் பத்திரமா வச்சுக்க சொல்லு.
அதெல்லாம் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குமா?
ம், அது அரக்கு மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கோம்.
சும்மா பசை போட்டு விட்டாங்க.
அவ்வளோதான் சிவா. இந்த பிரச்சனை சரி, கை கால் கழுவுங்க.
பாரு, சாமி கும்பிட்றாங்க, வா, தூக்கக்கூடாது.
அப்புறம்
நில்லு,
வன்சி சும்மா
சாமி பார்க்கலாம்.
அங்கே பாரு, அங்கே பாரு.
நிறையா இருக்கும் போலயே.
அது ரெண்டு ரெண்டு குடி போதிக்கு.
ரெண்டு ரெண்டா
குடியெல்லாம் பால் ஊற்று.
மிச்சம் நான் மொத்தம் போட்டுறேன்.
ம், நீ கை காட்டு.
நீ தான் போடணும்.
நிக்க பாரு, நிக்க பாரு.
இருக்கா?
பிள்ளைங்களாம் இருக்குல்ல, எங்கே பிள்ளைங்களாம் வந்துருக்குல்ல?
கீழே போட்டுருவா.
பிள்ளைங்களாம் எங்கம்மா? உங்கள் பிள்ளைங்களாம்?
அதான் ஸ்கூலுங்க.
எல்லாம் ஸ்கூல் போய்.
பிள்ளைங்கெல்லாம் அதுங்கெல்லாம் ஸ்கூல் போயிடுச்சு.
ம்
வச்சுக்கணும் பத்திரமா.
நீங்கள் ரெண்டு ஆள் ரெண்டு
ம் சரி தம்பி, நான் படைச்சிட்டுமா?
அங்க போடலாம். சாமி கும்பிடு.
அவ்வளோதான். அது நீ போட்டு கீழே விட்றாத அடி.
அது
ஆளையும் போட்டு போடு வந்து.
வன்சி வன்சியை கொடுத்து.
போட்டு சொல்லு, பிள்ளைங்களெல்லாம் போட சொல்லு. போட்டு பால் ஊற்ற சொல்லு. இதோட மூணு ஆச்சு. மூணு
ஏய், இடிச்சு விட்டாங்க.
மூணு ஒன்று நாலு நாலு அஞ்சு ஆறு நாலு ஏழு. சரியா போச்சு. ம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
போடுறா போடுறா.
ம் ம் நீ போடுமா. எல்லாமே போட்டீங்க? கொடுத்ததெல்லாம் போட்டிங்களா?
ம்.
கொஞ்சம் பால் வச்சிருமா. ஆ, அவ்வளோதான். ஆ, ரைட்.